இன்னைக்கு பாருங்க, என் கையில கொஞ்சம் டாக்குமெண்ட் இருக்குது, அதை பாருங்க ஐயா. இந்த டாக்குமெண்ட் இத்தனை காலமாக வெளியே விடாத டாக்குமெண்ட் ஐயா. இது இப்பதான் வெளியே விட்டிருக்கிறோம். 1974 எப்படி நம்முடைய கச்சத்தீவை இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசும் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலே இருந்த காங்கிரஸ் அரசும் இணைந்து கச்சத்தீவை சும்மா கொடுத்தாங்க ஐயா. ஐயா, ஒரு கடையில போய் பஜ்ஜி வாங்கினா கூட 5 ரூபா பணம் கொடுத்து பஜ்ஜி வாங்குவோம். ஒரு அண்ணன் கிட்ட போய் டீ குடிச்சா கூட 12 ரூபா கொடுத்து டீ குடிப்போங்க ஐயா. கச்சத்தீவை இலவசமாக பொங்கலுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கிற மாதிரி, தீபாவளிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கிற மாதிரி இங்கே அப்போது இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்களும் இந்தியாவுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரும் கொடுத்தாங்க. இந்த டாக்குமெண்ட்ல இருக்குதுங்க ஐயா. அது எப்படி கொடுத்தாங்க நீங்க படிச்சீங்கன்னா உங்களுடைய ரத்தம் கொதிக்கும், உங்களுடைய ரத்தம் கொதிக்கும். இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்க்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கலைஞர் கருணாநிதியை வந்து சொல்றாங்க. அவரு சொல்றாரு, நீங்க கொடுக்கிற மாதிரி கொடுங்க, நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு. திமுகவுக்கு நடிப்பு ஒண்ணு புதுசு இல்லைங்க ஐயா. அதன் பிறகு எப்படி நடிக்கிறாருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு கச்சத்தீவை இந்திய அரசு அங்கே கொடுப்பதற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி கச்சத்தீவை கொடுத்த பிறகு கலைஞர் கருணாநிதி அவங்ககிட்ட பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறாங்க, ஐயா இந்திரா காந்தி அம்மா கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. கச்சத்தீவு அதிகாரப்பூர்வமாக கொடுத்த பிறகு சொன்னாங்க, கேட்டவுடன் பதைத்தேன், துடி துடித்தேன், என்னுடைய உதடுகள் துடி துடித்தது அப்படிங்கிறார். கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலம் முன்னதாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்து சென்னையில, ஐயா நம்ம கச்சத்தீவை கொடுத்துட்றோம். கலைஞர் கருணாநிதியவா சரி கொடுத்துடலாம், நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீங்க கொடுக்கிற மாதிரி கொடுங்க.